சரி, இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்?
அதுவா, பக்கத்து வீட்டில் பட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் பொறி கொடுக்க போகிறேன்.
ம்
அவங்க என்கிட்ட ரொம்ப நல்லா தான் பேசுவாங்க.
ஆ
போய் பார்ப்போம் அவங்க என்ன நினைக்கிறாங்க.
ம் பார்ப்போம்.
ம் ம்
அம்மா, பக்கத்து வீட்டு ஆண்டி வராங்கம்மா.
பட்டு அக்கா,
என்ன இவ டிஃபன் பாக்ஸோட வரா?
பட்டு அக்கா, பட்டு அக்கா, இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு சாமி கும்பிட்டேன், அதான் பொறி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேங்க்கா.
வா கவி. போறியா? சரி வா, டீ குடிச்சிட்டு போவா.
ஆ இல்லை இல்லை வேணாக்கா, பரவாயில்ல.
வா சாப்பிட்டு வாது போவா.
ஐயோ வேணாக்கா, வீட்டில் இல்லைக்கா பரவாயில்ல, நான் சாமி கும்பிட்டேன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும், வரேன்.
தண்ணியாவது குடிச்சிட்டு போ கவி. சரி சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரிக்கா. பார்த்தீங்களா என் மேலே எவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க, ரொம்ப அன்பாக பாசமாக பேசுகிறாங்கன்னு. சாப்பிட்டு போன்னு தான் சொல்லுவாங்க எப்போவுமே.
கொஞ்சம் ஸ்லோவாக நடங்க,
ஸ்லோவாக நடக்கவா? எதுக்கு?
அப்போ தெரியும் அவங்க என்ன வச்சுருக்காங்க மனசுலன்ட்டு.
அப்படியா?
ம்.
சரி.
சாமி கும்பிட்டாளா? சாமி பொரி எடுத்துன்னு வந்து குடுத்துருக்குறா பாரு. இதுல ஒண்ணுமே இல்லை, ஒரு ஸ்வீட் இல்லை, ஒரு பழம் இல்லை. எவ்வளோண்டு எடுத்துன்னு வந்து குடுத்துருக்குறா பாரு. சாப்பிட்டதை மிச்சத்தை எடுத்துன்னு வந்து.